நம்ம இலக்கியா சிறையிலேருக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இந்த டைரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் நம்ம கௌதம் சாருக்கு எதுவுமே நல்லதே வந்து நடக்க விட மாட்டேன்றாங்க. நம்ம கார்த்திக் எவ்வளோ ஆசையாக நம்ம கௌதம் சார் கொடுத்த சொத்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய அண்ணனுக்கே பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் கொடுத்து அண்ணனையும் அண்ணியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு மாதிரி ஆசையோட வந்து கிளம்பி போனாங்க. ஆனால் இதில் அந்த அஞ்சலியுடைய சூழ்ச்சிப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சலி பிளான் போட்டபடியே நம்ம கௌதம் சார் நம்ம கார்த்திகை பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக திட்டி அங்கிருந்து பார்த்தீங்கன்னாக்கா விட்டு விட்டு அனுப்பி வச்சிடறாங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் என்னுடைய முகத்திலே முழிக்காத அப்படின்னு நம்ம கௌதம் சாரே பார்த்தீங்கன்னாக்கா சொல்லி அனுப்பிடுறாங்க. நம்ம கார்த்திக் அந்த இடத்துல என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே வந்து புரியல. நம்ம கார்த்திக் ஒரு ஏமாற்றத்தோட வீடு திரும்புறாங்க. நம்ம கார்த்திகை பிடிச்சவங்க எல்லாரும் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, நம்ம கௌதம் சார் அந்த பத்திரத்தை பார்த்தோன்னே பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. அந்த பேப்பரை நம்ம கார்த்திக்குடைய மூஞ்சில இன்னைக்கான எபிசோட்ல விட்டு எறிஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த பத்திரத்துல என்ன இருக்கு பாரு அப்படின்னு மாதிரி பார்க்கும்போது தான் நம்ம கார்த்திக்கே தெரிய வருது. அந்த பத்திரத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சாருக்கும் அந்த சொத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாத மாதிரியும் அதுல வந்து சைன் போட்டு கொடுத்தா அந்த கம்பெனி எல்லாமே இப்போ நம்ம கார்த்திக் பேருக்கே மாறுற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பத்திரத்துல வந்து இருக்கு. அதை பார்த்து தான் நம்ம கௌதம் சார் இந்த அளவுக்கு வந்து டென்ஷன் ஆகுறாங்க. அதே சமயத்துல நம்ம கார்த்திக்கும் அந்த பத்திரத்தை பார்த்து பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. நம்ம ரெடி பண்ண பத்திரம் இது கிடையாது, நம்ம எல்லா சொத்தையும் நம்ம அண்ணனுக்கே மறுபடியும் கொடுக்குற மாதிரி தானே வந்து ரெடி பண்ணோம், இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கார்த்திக் அந்த இடத்துல பையனுக்கு ஷாக் ஆகுறாங்க. ஆனா அதை நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்பவே கிடையாது. ஏன்னா இந்த அஞ்சலி பண்ண சூழ்ச்சி அப்படி. இந்த அஞ்சலி பையனுக்கு போன முறை சொத்தை எழுதி வாங்கும்போதே நம்ம கார்த்திகை கூட்டிட்டு வந்து வெளியே நிக்க வச்சு நம்ம கௌதமுடைய கண்ணில் காட்டி நம்ம கௌதம் சாரை பையனுக்கு ஏமாத்திட்டாங்க. அதனால நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஏற்கனவே கார்த்திக் மேல பயங்கரமான கோபத்துல இருந்தாங்க. இப்ப மறுபடியும் அந்த பத்திரத்தை பார்த்தோன்னே நம்ம கௌதம் சாருடைய கோபம் பையனுக்கு இன்னும் பல மடங்கு வந்து கூடி போச்சு. இப்போ நம்ம கார்த்திக் எடுத்துட்டு வந்த பத்திரத்துல பையனுக்கு இன்னும் கம்பெனி இருக்கிற மற்ற எல்லா கம்பெனி சொத்து எல்லாத்தையுமே பையனுக்கு நம்ம கார்த்திக் பேர்லயே மாத்தி தர மாதிரி அதுல பையனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தா எல்லாமே மாறுற மாதிரி வந்து இருந்துச்சு. நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு நம்ம கார்த்திக் கிளம்பும் போது ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்லையும் பையனுக்கு நம்ம கௌதம் சார் பையனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. இதோ பாரு, இதுக்கப்புறம் என் மூஞ்சிலையும் முழிக்க கூடாது, இந்த பக்கமே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகை பையனுக்கு பயங்கரமா திட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. நம்ம கார்த்திக் ஒண்ணுமே புரியல, அந்த பேப்பரை எப்படி மாறி இருக்கும் அப்படின்ற மாதிரி பயங்கரமான சந்தேகத்தோடய பையனுக்கு வீடு திரும்புறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகியம்மா ஆர்த்தியெல்லாம் கரைச்சி வச்சுக்கிட்டு ரெடியா வந்து வாசலை பார்த்துட்டு இருக்காங்க. தன்னுடைய பெரிய பையனும் சின்ன பையனும் தன்னுடைய மருமகளும் வருவாங்க அப்படின்னு ரொம்ப ஆசையா வந்து காத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கார்த்திக் போய் இறங்கும் போது நம்ம ஜானகியம்மா ஓடி போயிட்டு பார்த்தா நம்ம கௌதம் சாரை காணோம். நம்ம ஜானகியம்மாவால தாங்கிக்கவே முடியல, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்டு நம்ம கார்த்திக் சொன்னதை கேட்டு நம்ம ஜானகியம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. அதே சமயத்துல அந்த பத்திரம் வந்து எப்படி மாறி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகமும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எழுது. கூடிய சீக்கிரமே நம்ம கார்த்திக்கும் நம்ம ஜானகியம்மாவும் தெரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் அந்த அஞ்சலி தான் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வரப்போற எபிசோட்ல என்னென்ன சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.